அனைவருக்கும் வணக்கம். இன்று நாட்டுப்புறவியல் என்ற பாடத்தின் ஒரு பகுதியாக கதைப்பாடல் அமைகிறது. அந்த கதைப்பாடல் வெவ்வேறு வழிகளில் கதைகளாக கூறப்படுகிறது. அதில் ஒன்று வில்லுப்பாட்டு ஆகும். இந்த வில்லுப்பாட்டின் வாயிலாக கதைகள் எவ்வாறு நிகழ்த்தப்படுகின்றன என்பதை இக்காணொளியில் நாம் காண்போம். வில்லுப்பாட்டு என்றால் என்ன? வில் கொண்டு இசைத்து பாடல் மூலமாக ஒரு கதையை சொல்லுவது வில்லுப்பாட்டு ஆகும். இந்த வில்லுப்பாட்டின் தோற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா, இத சாதாரணமா எல்லா கதைப்பாடல்கள் மாதிரியோ எல்லா நாட்டுப்புற இலக்கிய கூறுகளை ஆய்வது போன்ற காலத்தை அறுதியிட்டு கூற முடியவில்லை. ஏனென்றால் இது சாமானிய ஆதி மனிதனுடைய தொடக்க காலம் முதல் தோன்றிய வரலாறாக தென்படுகிறது. ஒரு மனிதன் வேட்டையாடச் செல்கையில் அவன் வேட்டையாடுவதற்காக எடுத்து சென்ற பொருள்களை கொண்டு இசைத்த ஒரு கலையாக இது தெரிகிறது. இது பற்றிய வெவ்வேறு வாய்மொழி செய்திகளும் இடம்பெறுகின்றன. வில்லுப்பாட்டு செவி வழியாக கதை கூறும் பொழுது இரண்டு விதமான கதைகள் சொல்லப்படுது. ஒன்று, பாண்டிய மன்னன் வேட்டைக்கு சென்றான். வேட்டைக்கு செல்லும் பொழுது மான் முதலிய பல்வேறு உயிரினங்களை வேட்டையாடினான். வேட்டையாடிய பொழுது மான், தாய்மான் இறந்த போது குட்டி மான் மிகவும் துயருற்றதை கண்டான். அதனால் வருத்தமுற்றவன் வேட்டையாடுதலில் தொய்வு ஏற்பட்டு அமைதியாக ஓர் மரத்தடியில் அமர்ந்தான். அப்போது உடன் வந்த அமைச்சர்கள் வீரர்களோடு அமர்ந்து இருக்கும் பொழுது வருத்தத்தை தெரிவித்தான். அப்போது அந்த அமைச்சர் மன்னனிடம், பாண்டிய மன்னனிடம் சொல்கிறார், இதை பாவம் என்று தாங்கள் கருதினால் அதற்கு ஒரு பரிகாரம் இருக்கிறது, தாங்கள் அதை மேற்கொள்ளலாம் என்று சொல்ல, அது என்னவென்று சொல்லுங்கள் என்று மன்னன் கேட்கிறான். அப்படி கேட்கும் பொழுது பரிகாரமாக நீங்கள் முருகனை வழிபட்டு இசையோடு வழிபட்டு அவனிடத்து பாவ மன்னிப்பு நீங்கள் கேட்டீர்களானால் இந்த பாவத்திலிருந்து நாம நீங்கலாம் என்று அமைச்சர் சொல்வதாகவும், அதற்காக இசைப்பதற்கோ முருகனை வழிபடுவதற்கோ நம்மிடத்து இப்போது கருவிகள் இல்லையே என்று சொல்ல, அவர்களிடத்து வேட்டையாடுவதற்கு தாங்கள் வைத்திருந்த பொருள்களான வில், அம்பு, தண்ணீர் குடம் போன்றவற்றை கொண்டே முருகனை வழிபடுவதற்கு இசைத்து பாடல்கள் பாடியதாக ஒரு செவி வழி செய்தி உண்டு. அதை போன்று மற்றொரு இடத்தில் மன்னர் பற்றி தான் கதை சொல்லப்படுகிறது. குறுநில மன்னன் வேட்டைக்கு சென்றதாகவும் அங்கு உடன் சென்ற மற்ற வீரர்களோடு இதே போன்று தன்னுடைய வில் அம்பு இதைட்டு கொண்டு இசைத்ததாகவும் வரலாறுகள் செவிவழி செய்திகளாக சொல்லப்படுகிறது. எப்படியாயினும் இந்த தோற்றம் என்பது ஆதி மனிதர்கள், கிராமவாசிகள் தங்களுடைய வேட்டை தொழிலுக்கு செல்லும் பொழுது தங்கள் ஓய்வு நேரத்தை கழிப்பதற்காக தங்கள் கைகளில் இருந்த வில், அம்பு போன்றவற்றை இசைத்து அதன் வாயிலாக தங்களுடைய களைப்புகளை போக்கிக் கொண்டனர் என்பது நமக்கு ஒரு உய்த்துணர முடிகின்றது. குறிப்பாக நம்ம பிடல் என்று சொல்லக்கூடிய இசைக்கருவிகள் கூட இதன் வாயிலாக தோன்றியதை நாம் அறிவோம். இவ்வாறு இந்த வில்லுப்பாட்டு தோன்றியிருக்க கூடும் என்பது நமக்கு தெரிகிறது. அடுத்ததாக இந்த வில்லுப்பாட்டு எப்படி ஒரு அமைப்பை கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். வில்லுப்பாட்டு என்பது இந்த கட்டமைப்பு எது எதெல்லாம் இருக்கணும், என்னென்ன கருவிகள் இருக்கணும், அந்த கருவிகளை எந்த முறைப்படி இந்த வில்லுப்பாட்டு பாடப்படுகிறது. முதல்ல காப்பு பாடுவார்கள். வில்லுப்பாட்டு காப்பு என்பது இறைவனை வாழ்த்தி பாடுவது. இந்த இறைவனை வாழ்த்தி பாடும் பொழுது அது கணபதியாக இருக்கலாம், அல்லது முருகனாக இருக்கலாம், அல்லது தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், ஏதோ ஒரு கடவுளை வாழ்த்தி பாடுவார். அப்படி தொடங்குகின்ற தொடக்கம் என்பது வில்லுப்பாட்டில் தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட அம்மா வில்லினில் பாட வந்தருள்வாய் கணபதியே என்ற முறையில் தொடங்குவார்கள். அதன் பின்பு வருபொருள் உரைக்கும் ஒரு அமைப்பு முறை உண்டு. அதாவது குறிப்பிட்ட கதையை வில்லில் கூறப்போவதாக ஆசிரியர் முன்பே குறிப்பிடுவார். இவரை இந்த சூழலை நுதலி புகுதல் என்று கூட சொல்லுவார்கள். அதாவது இன்றைக்கு சிலப்பதிகாரத்தை பற்றி கதையை இந்த வில்லுப்பாட்டுல சொல்ல போறோம், அல்லது மாரியம்மன் வரலாற்றை சொல்ல போகிறோம். ஏனென்றால் பெரும்பான்மையான இந்த வில்லுப்பாடல்கள் திருவிழா காலங்களில் கொடைகளாக, திருவிழா காட்சிகளாக இது நிகழ்த்தப்படுவது வழக்கமாக இருக்கிறது. இந்த வருபொருள் உரைத்த பின்பு குரு அடி பாடுதல், அதாவது தனக்கு கற்றுக் கொடுத்த குருவினுடைய சிறப்பை, பெருமையை, புகழை பாடி அவரை வணங்கி நான் இந்த வேலையை தொடங்குகிறேன், நீர் எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று குரு வணக்கம் செய்தல் அடுத்த அமைப்பு முறை. அடுத்ததாக அவங்க என்ன பாடுவாங்கன்னா அவையடக்கம். நாங்க இந்த கதையை சொல்ல போறோம். எல்லாரும் இந்த கதையில பெரிய புராணங்கள் இருக்கலாம் அல்லது மன்னருடைய வரலாறுகள் இருக்கலாம். இதெல்லாம் சொல்லும் பொழுது எங்களையும் அறியாமல் ஏதாவது பிழைகள் நேர்ந்து விட்டால் எங்களை பொறுத்தருள் வேண்டும் என்று அவையோரிடத்து மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த அவையடக்கம் இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து நாட்டு வணக்கம் என்ற ஒரு சிறப்பு அம்சம் இருக்கிறது. பொதுவாக மன்னர்களுடைய வரலாறோ இல்லை ஒரு நாட்டு ஒரு சாமானிய சமூக கதையாக இருந்தால் கூட அந்த நாட்டினுடைய வளம் பற்றி பாடுவது வில்லுப்பாட்டினுடைய அமைப்பு முறைகளும் மிக முக்கியமானது. அதன் பின்புதான் முக்கியமான அம்சமான கதை கூறு முறை வருகிறது. இந்த கதை கூறு முறையில நாட்டு வளத்தை அடுத்த உடனே தலைவன் தலைவியர் அல்லது அந்த கதை பாடலுக்கு உரிய கடவுளாக இருக்கலாம் அல்லது மனிதனாக இருக்கலாம் அல்லது அரசனாக இருக்கலாம், அவர்கள் எந்த செய்தியை, இப்ப சிலப்பதிகாரத்தினுடைய கதையை சொல்ல போகிறார்கள், கோவலன், கண்ணகி, மாதவி, கவுந்தியடிகள் போன்ற பாண்டிய மன்னன் இவருடைய வரலாறுகளை இவருடைய கதைகளை பாடலாகவும் கதையாகவும் தொடர்ந்து 1 மணி நேரம் 3 மணி நேரம் இசைத்து கதையை சொல்லி அந்த மக்களுக்கு அவர்களுக்கு செவியில் புகுமாறு சொல்லுகின்ற ஒரு அமைப்பு முறைக்கு தான் கதை கூறும் முறை. இப்படியாக கதைகளை எல்லாம் அவர்கள் சொல்லி முடித்து விட்டார்களேயானால் இறுதியாக அந்த வில்லுப்பாட்டு முடிகிறது என்று அவர்கள் சொல்வதற்கு வாழி பாடுதல். பொதுவாக எல்லா நிகழ்ச்சியும் முடிவுரை எழுதுவது வழக்கம், அதே மாதிரி மங்களம் பாடுவது வழக்கம். வில்லுப்பாட்டில் மட்டும் வாழிய வாழிய என்று பாடுவார்கள். அதாவது கதை கேட்டோர் வாழ்க, கதையை மாந்தர்கள் வாழ்க, இது மாதிரியான மன்னர்களை வாழ்த்துது. இது போன்று இதுவரை கதை கேட்ட அனைவரையும் வாழ்கிய வாழிய என்று வாழ்த்தி பாடுவது. இந்த வாழ்த்தி பாடி வில்லுப்பாட்டை முடிப்பது தமிழர் மரபு. இப்படிப்பட்ட வில்லுப்பாட்டின் இசைப்பதற்கு என்று சில கலைஞர்கள் இருக்கிறாங்க. இத பாத்தீங்கன்னா கலைஞர்கள் பெரும்பாலும் இந்த வில்லிசை பாடல் தென் தமிழகத்தினுடைய கன்னியாகுமரி, தூத்துக்குடி, நாகர்கோவில், திருநெல்வேலி, கோவில்பட்டி போன்ற ஊர்களில்தான் அதிகமாக வில்லுப்பாட்டு கலைஞர்களும் வில்லிசை நிகழ்ச்சியும் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பழங்காலத்துல இந்த வில்லிசை கலைஞர்கள் சிறப்பாக இருந்தவர்கள், அது குறிப்பிடத்தகுந்தவர்கள் பாத்தீங்கன்னா தோவாளை சுந்தரம் பிள்ளை, என்.எஸ். கிருஷ்ணன், குலதெய்வம் ராஜகோபால், யாழ்ப்பாணம் சின்னமணி, சுப்பு ஆறுமுகம், திருப்பூங்குடி ஆறுமுகம், திருநெல்வேலி புலிக்குட்டி புலவர், சோக்கல்லோ சண்முகநாதன், முத்துலட்சுமி, ராமசுப்பு போன்றோர் குறிப்பிடத்தக்கவர். அதை போன்று இன்றைய காலகட்டத்துல 20, 21ஆம் நூற்றாண்டுல கூட இந்த கலை வளர்ந்து வருகிறது. இடையில் கொஞ்சம் தொய்வு இருந்தது. இப்பொழுது இளைய சமுதாயத்தினர் பலர் இதை கையில் எடுத்துக்கொண்டு இரவு நேரங்கள் மட்டுமல்லாத கலை நிகழ்ச்சிகளாக வெவ்வேறு மேடைகளில் பாடுகை இந்த கலைகளை நிகழ்த்துகிறார்கள். அவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர்கள் இந்த மாதவி, மாடசாமி, பாண்டியன் போன்றோர் பல்வேறு கலைஞர்கள் உருவாகி வருகிறார்கள். ஆக இந்த வில்லிசை கலைஞர்களால் தான் இந்த வில்லுப்பாட்டு பட்டி தொட்டி எங்கும் இன்று நகர்ப்புறங்களிலும் எல்லார் மனதில் இடம் பிடித்து வளர்ந்து வருகிறது என்பது சிறப்பிற்குரியது.
இதை பார்க்கும்போது இசை கருவிகள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாட்டு எப்படி அமையுது அப்படின்றத நம்ம பார்த்த மாதிரி இந்த கருவிகள் இல்லைன்னா இந்த இசையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த கருவிகள்ல மிக முக்கியமானது வில்லு. ஏன்னா இந்த பாட்டு, இந்த கதையினுடைய அல்லது இந்த இசை, இந்த கூத்தினுடைய தலைப்பே வில்லுப்பாட்டு. வில்லினால் இசைத்து பாடுகின்ற பாடல் அப்படின்றதுனால இதுல முதன்மை கருவி அப்படின்னா வில் என்று சொல்லலாம். இந்த வில்லோடு சேர்ந்து வீசுகோல் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அந்த வீசுகோல் என்பது வில்லை தட்டி அதனை ஓசை எழுப்புகின்ற ஒரு வேலையை செய்கின்றது வில்லும் வீசுகோலும். அதற்கு அடுத்தாற் போன்று உடுக்கை. உடுக்கையின் ஏ அப்படின்னா உடுக்கையினால் தாளம் தட்டப்படுகிறது. இந்த உடுக்கை பெரும்பான்மை கோவில் திருவிழாக்களில் உணர்ச்சி பொங்க இறைவனை வரவழைத்து ஆடச் செய்கின்ற வேலையை இந்த உடுக்கையினுடைய ஓசை செய்கிறது. அதனால் வில்லு பாட்டு கருவிகள்ல மிக முக்கியமானது இந்த வில்லும் உடுக்கையும் சொல்லலாம். அதை போல மிக முக்கியமான கருவி குடம். இந்த குடத்தை வில்லினுடைய இடது பக்க வலது பக்கத்துல ஓரத்துல சேர்த்து கட்டி இருப்பாங்க. இந்த பானை மண்ணாலான பானையாக இருக்கும். இதனுடைய வாய்ப்பகுதி மிக சிறியதாக இருக்கும். அதனை அடித்து ஓசை எழுப்புவதற்கு பனையால் ஆகிய ஒரு மட்டை செய்திருப்பார்கள். இந்த மட்டையானது பானையின் வாயில் பகுதியை விட சற்று சிறிதாக பெரியதாக இருக்க வேண்டும். இந்த பானையினுடைய தாளத்தை இந்த மட்டையால் அடிக்கும் போது பக்கத்தில் ஒரு கட்டையினாலான ஒரு மெதுவான ஒரு சத்தத்தை எழுப்புகின்ற ஒரு கல் போன்ற ஒரு கட்டை இருக்கும். இவற்றை கொண்டு இந்த பானையின் வழியிலாக ஒரு ஓசை எழுப்பப்படுகிறது. இது முக்கியமான கருவி. இதை தவிர்த்த துணை கருவிகளாக வில்லுப்பாட்டில் இடம்பெறுகின்ற முக்கியமானவை. எப்படிதான் முதன்மை பாத்திரங்கள் இருந்தாலும் துணைமை பாத்திரங்கள் தான் அந்த முதன்மை பாத்திரங்களினுடைய கதையை நகர்த்தி செல்லும் என்பது போல இங்க வில்லுப்பாட்டுல முதன்மை கருவிகள் இருந்தாலும் முதன்மை கருவிகளுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடியதாக, வலு சேர்க்கக்கூடியதாக துணைமை கருவிகள் அமைகின்றன. அவை தாளக்கட்டைகள், அப்புறம் சிங்கின்னு சொல்லக்கூடியது, அல்லது அது ஜால்ரான்னு சொல்லுவாங்க, அப்புறம் கட்டை, வெறும் கட்டை என்று சொல்லக்கூடிய இவையெல்லாம் துணைமை கருவிகளாக இருக்கின்றன. இவை தவிர இன்றைய நடைமுறையில ஹார்மோனியம், ஜால்ரா இது போன்ற பல கருவிகளையும் பயன்படுத்துகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட இந்த கதைகள் எங்கெல்லாம் நிகழும், எதையெல்லாம் கதைகளாக பாடுகிறார்கள்? திருவிழாக்களில் வில்லுப்பாட்டின் வடிவத்துல புராணங்கள் தொடர்பான தெய்வ கதைகள் சொல்லப்படுகிறது. அதாவது நல்லதங்காள் கதையாக இருக்கலாம், மாரியம்மாள் வரலாறாக இருக்கலாம், அல்லது ஹரிச்சந்திர புராணமாக இருக்கலாம், அல்லது கிருஷ்ண பரமாத்மாவுடைய வரலாறாக இருக்கலாம். ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய புராண செய்திகளை சொல்லலாம். அதுக்கப்புறம் இதிகாச கதைகள், மகாபாரதம், ராமாயணம் போன்ற கதைகளை கூட வில்லுப்பாட்டின் மூலமாக சொல்லலாம்.
இதுவும் ஒரு கதைக்களமாக அமைகிறது. அது போக சிறு தெய்வங்கள், அதாவது சுடலமாடசாமி, வந்து காளியம்மாள், பேச்சியம்மாள், இது போன்ற சிறு தெய்வங்களினுடைய கதைகளை வில்லுப்பாட்டின் வாயிலாக மிக அருமையாக கிராமங்களில் இரவு நேரங்களில் இந்த திருவிழா கொடைகளின் போது பாடுவதை நாம் காண முடியும். இது வந்து ஒரு கதைக்களமாக அமைகிறது. அடுத்ததாக சமுதாய கலைகள். இது வந்து இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில சமூகத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணடிமைத்தனமோ இல்லாட்டி வந்து கொரோனா காலமோ இல்ல என்ன சமூகத்துல சிக்கல் இருக்கோ அதனை கருவாக எடுத்துக்கொண்டு வில்லிசை மூலமாக நிகழ்த்துகின்ற மரபு இன்று வளர்ந்து வந்திருக்கிறது. அதை போன்று வீரர்களுடைய கதைகள், முத்துப்பட்டன் கதை, சுடலமாடசாமி கதை, மாவீரன் கதை, இது போன்ற வரலாற்று வீரர்கள் அவர்களுடைய கதைகளையும் வில்லிசைக்கு கதைக்களமாக எடுத்துக்கொண்டு ஓர் இரவு பொழுதுகளில் தங்கள் இந்த களைத்து வருகின்ற மக்களுக்கு அவங்களுடைய களைப்பை போக்கும் விதமாகவும் பொழுதுபோக்கு விதமாகவும் இந்த வில்லுப்பாட்டு அமைகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இவ்வாறு வில்லிசை பாடல் என்பது மக்கள் கலையாக, கிராமிய கலையாக வளர்ந்து வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.